யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம்.
யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம்.
தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடும். கை தட்டுறான். மூணு மொழி பச்சை என்ன? மூணு மொழி பச்சை என்ன? நம்ம ஊர்ல மூணு மொழி பச்சை என்னடா பண்ண போறோம்? இங்கே அங்கிருந்து வந்து சோம்பு தீட்டுனா, அங்கிருந்து வந்து டீ கிளாஸ் கேட்கிறான், அங்கிருந்து மாட்டுக்கு சாணி வாரி கொடுக்கிறான். அவனை கொச்சப்படுத்தல. அவன் இந்திய படிச்சதால தான் இந்த கஷ்டப்படுறான். இங்கிலீஷ் படிச்சாலும் வெளிநாட்டுக்கு போயிடுவான். பாரதிய ஜனதா கட்சி பேச்சை கேட்காம, பாசிசவாதிகளின் பேச்சை கேட்காம, இந்த நாட்டை துண்டாட துடிக்கின்ற இந்த பாசிச கூட்டத்தின் பேச்சை கேட்காம, அவன் தாய்மொழியான எந்த மொழியோ, இந்தியோ, அது மலையாளமோ, தெலுங்கோ, கன்னடமோ, ஒரியாவோ, அல்லது எந்த இந்தியாவிலே இருக்கின்ற எந்த பிறமொழி தோழரும் தாய்மொழியை படித்துவிட்டு ஆங்கிலத்தை படித்திருந்தால் இந்த உலகம் முழுக்க போய் அவன் நல்லா இருந்திருப்பான்.
இன்றைக்கு இருமொழி கொள்கையால் பேரறிஞர் அண்ணாவால், தலைவர் கலைஞரால், இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்களால் இன்றைக்கு இருமொழி கொள்கையால் தமிழ்நாடு வளர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இருமொழி கொள்கையால் உலகத்துல உலகம் அங்கீகரிக்கப்பட்ட நாடுகள் நூத்தி பத் நூத்தி தொண்ணூத்தி மூன்று நாடுகள். இந்த நூத்தி தொண்ணூத்தி மூன்று நாடுகள்ல நூத்தி பத்தொன்பது நாடுல தமிழர்கள் வசிக்கின்றார்கள். வசிக்கிறது மட்டும் இல்ல, மிகப்பெரிய பொறுப்புல அரசியல் மிக பெரிய பொறுப்பு, பல்வேறு உலக பெரிய நிறுவனங்கள்ல சிஓவா, தலைமை அதிகாரியா, துணை தலைமை அதிகாரியா இன்றைக்கு சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலம் அந்நிய செலாவணி வருவாயை ஈட்டி இன்றைக்கு இந்தியாவுடைய பொருளாதாரத்துல மிகப்பெரிய பங்கு கொடுக்குறாங்க. ஆனா உன்னுடைய வரலாறு என்ன? அதிகபட்சமா தமிழ்நாட்டுல தான் வந்து வேலை செஞ்சுக்கிறேன். இன்னைக்கு ஆங்கிலம் மட்டுமே நம்முடைய தமிழோடு இருமொழி கொள்கையாக நம்ம பின்பற்றிருந்தால் தான் இன்றைக்கு உலக அளவில் தமிழர்கள் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா இன்றைக்கு எந்த சாதனையும் வட மாநில மக்கள் சாதனையும் புரியவில்லை, வட மாநில வளர்ச்சி இல்லை. இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்தி திணிப்பினுடைய கொடுமையை, அந்த கடுமையை எதிர்த்து இன்னைக்கு குரல் கொடுத்த அப்புறம் இன்றைக்கு வட இந்தியாவிலே பல மாநில முதல்வர்கள்லாம் விழித்து எழுந்து நம்முடைய முதலமைச்சருடைய குரலுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிறார்கள்.
அந்த ரத்த துளிகள் அந்த கருப்பு துணியின் மீது பட்டது. பிறகு அவர்கள் யோசிக்கிறார்கள், இதுதான் நமது கழகத்தின் கொடியாக இருக்க வேண்டும் என்று. ஏன் தெரியுமா? இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம், மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி. ஆக இறுதியாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தளபதி தான், வேற எந்த தளபதியும் நம்ம தளபதியை அடிச்சுக்கவே முடியாது.
தளபதியார் என்ன தெரியுமா சொல்றார்? என்ன தெரியுமா சொல்றார்? நீங்க இந்திய திணிச்சி திணிச்சி தமிழுடைய செம்மையை போக்கி விடுகிறீர்கள், தமிழில் இருக்கக்கூடிய தூய்மையை போக்கி விடுகிறீர்கள்.
நான் ஹிந்தி படிக்கணும், படிக்கலன்னா உனக்கு தர வேண்டிய நியாயமா தர வேண்டிய ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய தரமாட்டேன்னு சொன்ன அந்த அயோக்கியர்கள்ட்ட போய் நீங்க பதில் கேட்கணுமே தவிர என்ன நீங்க கேள்வி கேட்க கூடாது. நான் சுயமரியாதையை விட முடியாது, நீ சுயமரியாதையை விட்டுடு, உன்னுடைய அடையாளத்தை விட்டுடு, உன்னுடைய பெருமையை விட்டுடு, நீ அடிமையா மாறுன்னு கேட்கறீங்களே, அடிமையா மாறினா பணம் கிடைக்கும்னு சொல்றீங்களே, இது எந்த விதத்துல நியாயம்?
அண்ணன் மூப்பே கிரி அவர்களுக்கும், நகர கழக செயலாளர்களுக்கும், ஒன்றிய கழக செயலாளர்களுக்கும், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும், கழக உடன்பிறப்பாளர்களுக்கும், தலைமை கழக பேச்சாளர்களுக்கும், கழக உடன்பிறப்புகள் அனைவருக்கும் செங்கம் நகர இளைஞரணி சார்பாக நன்றி, நன்றி, நன்றி.